Hello friends, welcome to my channel Kavi dream vlog. Vinayagar Chaturthi special 4 வகையான பலகார ரெசிபி பண்ண போகிறோம். அதை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க.
அரை கப் வெல்லம் எடுத்துருக்கேங்க. வாட்டர் கால் கப் கப்பில் பாதி எடுத்திருக்கேங்க. வெல்லம் நம்மளுக்கு கரைஞ்சா போதுங்க, பாகு தேவையில்லை. வெல்லம் நல்லா கரைஞ்சிருச்சுங்க. இப்போ இதை சைடில் நம்ம எடுத்து வச்சிடலாம். 3/4 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். 3/4 கப் தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். லோ ஃப்ளேமில் ஒரு 2 நிமிஷம் இது நல்லா வறுத்துக்கலாங்க. 2 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. நாம் ரெடி பண்ணி வச்சுருக்க வெள்ளை சிரப்பை வடிகட்டி சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அடுப்பு லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டுங்க. 1/3 டீஸ்பூன் ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. தேங்காய் பூர்ணம் ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். 1 கப் அணில் கொழுக்கட்டை மாவு எடுத்துருக்கேங்க. 1 பிஞ்ச் சால்ட் சேர்த்துக்கலாம். அரை டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. ஹாட் வாட்டர் எடுத்துருக்கேங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். தண்ணி நல்லா சூடாக இருக்கணுங்க. 2 நிமிஷம் இது அப்படியே இருக்கட்டுங்க. அதுக்கப்புறம் நம்ம கை வச்சு பிசைஞ்சிக்கலாம். 2 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. மாவு நல்லா பிசைஞ்சாச்சுங்க. பிளாஸ்டிக் கவர் எடுத்திருக்கேங்க. இதில் நம்ம ஆயில் அப்ளை பண்ணிக்கலாம். கையில் ஆயில் அப்ளை பண்ணியிருக்கேங்க. பால் சைஸுக்கு கொஞ்சமாக மாவு எடுத்துக்கலாம். மாவை இங்கே வச்சு நம்ம அழுத்தி விட்டுக்கலாங்க. இந்த மாதிரி இந்த இடத்துலையும் வச்சு நம்ம அழுத்தி விட்டுக்கலாம். நடுவில் நம்ம பூரணத்தை வச்சுக்கலாம். இதை அப்படியே நம்ம ரெண்டாக மடக்கலாம். இட்லி பிளேட் வச்சுக்கலாம். 10 நிமிஷம் இதை அப்படியே வேகட்டுங்க. 10 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. பாருங்கள், நம்மளோட கொழுக்கட்டை சூப்பராக வந்திருக்கு. இடியாப்ப மாவு இல்லைன்னா கொழுக்கட்டை மாவு எது வேணாலும் எடுத்துக்கலாம். ரைஸ் ஃப்ளார் 1 கப், 1/4 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் நெய், இது வந்து ஆப்ஷன் தாங்க. Mix well.
மாவு பிசைகிறதுக்கு தண்ணியை சூடு பண்ணிக்கலாம். 1 கப் மாவுக்கு 2 கப் தண்ணி சேர்க்குறேன். சில மாவை பொறுத்து தண்ணியோட அளவு கூடவும் குறையவும் செய்யுங்க. வாட்டர் நல்லா பாயில் ஆகட்டும். வாட்டர் நல்லா பாயில் ஆயிடுச்சு. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். கையை வச்சு மிக்ஸ் பண்ணாதீங்க, ஏதாவது ஒரு ஸ்பூன் எடுத்துக்கலாம். சுற்றி மாவு இல்லாத அளவுக்கு மிக்ஸ் பண்ணிக்கலாம். தண்ணி எனக்கு இந்த அளவுக்கு மிச்சமாக இருக்குங்க. இப்போ இது கொஞ்சம் ஆறட்டும். கை பொறுக்கிற சூட்டில் நம்ம பிசைஞ்சிக்கலாம். கொஞ்சம் ஆறிடுச்சு. இப்போ நம்ம பிசைஞ்சிக்கலாம். கொஞ்சமாக மாவு எடுத்து மீடியம் சைஸ்க்கு உருட்டிக்கலாம். ரொம்ப பெருசாகவும் வேணாம், சின்னதாகவும் வேணாங்க. எந்த ஷேப்புக்கு வேணாலும் பண்ணிக்கலாம். 1 கப் தேங்காய் கோரஸாக அரைச்சிக்கலாம். இதில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கலாம். 1 cup water. இப்போ இதை நல்லா அரைச்சிட்டு வந்துடலாம். வடிகட்டிடலாம். ஃபஸ்ட்டு தேங்காய் பால் எடுத்தாச்சு. இப்போ நம்ம செகண்ட் தேங்காய் பால் எடுத்துடலாம். 2 ஏலக்காய், 1/4 கப் வாட்டர். இப்போ இதை நல்லா அரைச்சிட்டு வந்துடலாம். வடிகட்டிடலாம். ஃபஸ்ட்டு தேங்காய் பால், செகண்ட் தேங்காய் பால் ஒரே கிண்ணத்தில் வச்சுக்கலாம். தேங்காய் பால் ரெடி பண்ணியாச்சு. வெல்லம் சிரப்பு ரெடி பண்ணிடலாம். 1.25 கப் வெல்லம், 3/4 கப் வாட்டர். வெல்லம் கரைஞ்சா போதுங்க, பாகு தேவையில்லை. மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கலாம். வெல்லம் நல்லா கரைஞ்சிருச்சு. அகலமான பாத்திரம் எடுத்துக்கலாம். வாட்டர் 3 கப். வாட்டர் நல்லா பாயில் ஆகட்டும். தண்ணி நல்லா கொதிச்சதுக்கப்புறம் தான் நம்ம உருட்டி வச்சுருக்க மாவை சேர்க்கணும். வாட்டர் நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுக்கலாம். உருண்டைகளை ஒன் பை ஒன்னாக சேர்த்துக்கலாம். அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கலாம். கரண்டியை வச்சு எதுவும் நம்ம மிக்ஸ் பண்ணக்கூடாது. மீடியம் ஃப்ளேமில் 7 நிமிஷம் இது வேகட்டும். லைட்டாக அந்த மாதிரி எடுத்து விட்டுக்கலாம். 7 நிமிஷம் ஆயிடுச்சு. கொழுக்கட்டை வெந்துருச்சான்னு செக் பண்ணிடலாம். பாருங்கள், கொழுக்கட்டை நல்லா வெந்துருச்சு. கொழுக்கட்டை வெந்ததுக்கப்புறம் தான் நம்ம வெள்ளை சிரப்பு சேர்க்கணும். வெல்லத்தை வடிகட்டி சேர்த்துக்கலாம். Mix well.
கொழுக்கட்டையோட கலர் வந்து டார்க்காக இருக்கிறதுக்கும் லைட்டாக இருக்கிறதுக்கும் வெல்லத்தோட கலரை பொறுத்து தாங்க. மீடியம் ஃப்ளேமில் 3லேருந்து 4 நிமிஷம் இது வேகட்டும். நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க தேங்காய் பாலை சேர்த்துக்கலாம். தீயை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கலாம். 2 டேபிள் ஸ்பூன் தேங்காய் துருவல். Mix well. Medium liquid பதத்துக்கு வந்தோடனே நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ஏன்னா இது ஆறுனதுக்கப்புறம் கெட்டியான பதத்துக்கு வந்துடும். இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். வாட்டர் 1.25 கப், 1/4 டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. 1 கப் கொழுக்கட்டை மாவு எடுத்திருக்கேங்க. மாவை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கை எடுக்காமல் கண்டினியூஸாக மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கலாம். மேல் மாவு ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ இது கொஞ்சம் நேரம் ஆறட்டும். இதை ஒரு பவுலுக்கு மாற்றிடலாம். 1/4 கப் வேர்க்கடலை எடுத்திருக்கேங்க. நல்லா வறுத்துக்கலாம். கடலையை நல்லா வறுத்தாச்சுங்க. இப்போ இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடலாம். 5 பாதாம் பருப்பு எடுத்திருக்கேன். 5 முந்திரி பருப்பு எடுத்திருக்கேங்க. இது எல்லாத்தையும் நம்ம வறுத்துக்கலாம். பாதாமும் முந்திரியும் பாதி வறுத்தாச்சுங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம 1 டேபிள் ஸ்பூன் பொட்டுக்கடலை சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி வறுத்துக்கலாம். அவ்வளோதாங்க, வறுத்தாச்சு. இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். பொட்டுக்கடலை சேர்த்ததுக்கப்புறம் நம்ம ரொம்ப நேரம் வறுக்கக்கூடாதுங்க. வேர்க்கடலையோட தோலெல்லாம் நீக்கி வச்சுருக்கேங்க. ஜாரில் சேர்த்துக்கலாம். நம்ம வறுத்து வச்சுருக்க முந்திரி பாதாம் பொட்டுக்கடலையை சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்ல பவுடராக அரைச்சிட்டு வந்துடலாங்க. இந்த அளவுக்கு அரைச்சிக்கலாங்க. 1/2 கப் வெல்லம் எடுத்திருக்கேங்க. 1/4 கப்பில் 3/4 கப் தண்ணி சேர்த்துக்கலாம். வெல்லம் பாகு தேவையில்லைங்க, நம்மளுக்கு வெல்லம் கரைஞ்சா போதும். பாருங்க, வெல்லம் நல்லா கரைஞ்சிருச்சு. சல்லடையை வச்சு வெல்லத்தை வடிகட்டிக்கலாம். இப்போ நம்ம கொழுக்கட்டைக்கு தேவையான பூரணம் ரெடி பண்ணிடலாம். நம்ம வடிகட்டி வச்சுருக்க வெல்லத்தை சேர்த்துக்கலாம். 1/2 கப் தேங்காய் துருவல் எடுத்திருக்கேன், சேர்த்துக்கலாம். மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
அரை டீஸ்பூன் ஏலக்காய் பவுடர் சேர்த்துக்கலாம். அரை டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். நாம் அரைச்சி வச்சுருக்க நட்ஸை சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அவ்வளோதாங்க, பூர்ணம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். மாவை நம்ம பிசைஞ்சிக்கலாம். கை பொறுக்கிற அளவுக்கு தாங்க சூடு இருக்குது. ரொம்ப அழுத்தி பிசைய வேணாம், லைட்டாக சாஃப்டாக பிசைஞ்சுக்கோங்க. இந்த மாதிரி ஒரு சீட் எடுத்திருக்கேங்க. ஒரு லெமன் சைஸ்க்கு மாவு எடுத்துக்கலாம். கையை வச்சு இந்த மாதிரி நம்ம அழுத்தி விட்டுக்கலாம். நடுவில் நம்ம பூரணத்தை வச்சுக்கலாம். இதை அப்படியே நம்ம ரெண்டாக மடக்கிடலாம். முனியில் இந்த மாதிரி நம்ம மாவு எல்லாத்தையும் அழுத்தி விட்டுக்கலாம். பாருங்கள், இதே மாதிரி எல்லா மாவையும் ரெடி பண்ணிடலாம். கொழுக்கட்டை மோல்டு எடுத்திருக்கேங்க. நடுவில் பூரணத்தை வச்சுக்கலாம். இதை அப்படியே நம்ம மடக்கி விட்டுடலாம். பாருங்கள், கொழுக்கட்டை சூப்பராக வந்திருக்கு. இட்லி பாத்திரம் வச்சுருக்கேங்க. இட்லி பிளேட் வச்சுக்கலாம். இந்த மாதிரி ஸ்பூன் எடுத்து குத்தி பார்க்கலாங்க. பாருங்கள், மாவு ஒட்டவே இல்லை. கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு. ஒரு கப் சத்து மாவு எடுத்திருக்கேங்க. நீங்கள் எந்த பிராண்ட் சத்து மாவுனாலும் எடுத்துக்கோங்க. 1/4 கப் தேங்காய் துருவல் எடுத்திருக்கேன். 1/4 டீஸ்பூன் ஏலக்காய் தூள், அரை டீஸ்பூன் கருப்பு எள்ளு, நீங்கள் ஒயிட் எள்ளு கூட சேர்த்துக்கலாங்க. 1 டேபிள் ஸ்பூன் நெய், 1 பிஞ்ச் சால்ட். இது எல்லாத்தையும் நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அரை கப் வெல்லம் எடுத்திருக்கேங்க. 1/4 கப்பில் 3/4 கப் தண்ணி சேர்த்துக்கலாம். வெல்லம் பாகு தேவையில்லைங்க, நம்மளுக்கு வெல்லம் கரைஞ்சா போதும். பாருங்கள், வெல்லம் நல்லா கரைஞ்சிருச்சு. சல்லடையில் வெல்லத்தை வடிகட்டிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. கையை வச்சு நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். கொழுக்கட்டைக்கு மாவு பிசைஞ்சாச்சுங்க. கையில் ஆயில் அப்ளை பண்ணியிருக்கேன்.
இட்லி பிளேட் வச்சுக்கலாம். 8 நிமிஷம் இதை அப்படியே வேகட்டுங்க. ஸ்பூன் எடுத்துருக்கேங்க. பாருங்கள், மாவு ஒட்டவே இல்லை. கொழுக்கட்டை வெந்துருச்சுங்க.